ஹாய் ஆல், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே adrenergic ட்ரக் அதை தனியாக ஒரு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தோம். அடுத்தது ஆல்ஃபா adrenergic பிளாக்கிங் ட்ரக்ஸ், இதையும் நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்தோம். அடுத்தது பீட்டா adrenergic பிளாக்கிங் ட்ரக்ஸ், இதையும் நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த மூணும் சேர்த்து ஒன்றா இப்போ நம்ம ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் ANS, இதில் இந்த ரெண்டு டாபிக் தான் ரொம்ப மெயின் டாபிக். இதில் adrenergic இது ஒன்று, அடுத்தது ரெண்டு கொலினர்ஜிக் சிஸ்டம். இதில் இந்த adrenergic சிஸ்டத்தை பற்றி மட்டும்தான் நம்ம இப்போ முழுசாக பார்த்துருக்கோம். கொலினர்ஜிக்கை பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த adrenergic ட்ரக்ஸ் அதில் கேட்டகோல் அமைன்ஸ், அதாவது கார்டியாக் ஸ்டிமுலன்ட்னு சொல்லுவாங்க. இந்த கேட்டகோல் அமைன்ஸு நேச்சுரலாகவே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ட்ரக்ஸ். இது வந்து நேச்சுரலாகவே நம்மளோட உடம்புல இந்த கேட்டகோல் அமைன்ஸ் எல்லாமே இருக்குது. அது என்ன? அட்ரினாலின், நாரிடலின், டோபமைன், ஐசோப்ரினாலின், இதெல்லாம் நம்மளோட உடம்புல நார்மலாகவே இருக்குது. இதை வந்து கார்டியாக் ஸ்டிமுலண்ட்னு சொல்கிறோம். சப்போஸ் இந்த நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய நம்ம இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்கிறோம்ல, இது நம்மளோட உடம்புல ஒர்க் பண்ணலை, இல்லைன்னா அதோட வேலைகளை சரியாக செய்யலை. அப்போ நம்ம வெளியில் இருந்து நம்ம உடம்புல இயல்பாகவே இயற்கையாகவே நடக்கக்கூடிய ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்யறதுக்கு இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் போதுமான அளவு நம்ம உடம்புல இல்லை அப்படின்னா, நம்ம வெளியிலேருந்து ட்ரக்காக கொடுத்து நார்மலாக நம்ம உடம்புல நடக்கக்கூடிய வேலைகளை நம்ம செய்ய வைப்போம். எந்த ஒரு சேஞ்சஸும் செய்ய மாட்டோம். ஏற்கனவே நம்ம உடம்புல இயற்கையாகவே இருக்கக்கூடிய நம்ம நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நம்ம உடம்புல என்ன வேலை செய்யுதோ அந்த வேலையை இது தூண்டிவிடும், தூண்டிவிட்டு செய்ய வைக்கும். அதில் தான் நான் கேட்டகோலமைன்ஸ் சிஎன்எஸ் ஸ்டிமுலண்ட்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டாவது கேட்டகரி. அந்த நான் கேட்டகோலமைன் சிஎன்எஸ் ஸ்டிமுலண்ட்டில் ஆம்பிட்டமின் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்துடும். டெக்ஸா, ஹைட்ரா, இல்லைனா சென்ட்ரலில் இந்த மாதிரி ஒரு ஆம்பிட்டமின் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்துடும். இந்த வேர்டு வந்துருச்சுனாவே அது சிஎன்எஸ் ஸ்டிமுலண்ட். அடுத்து தேர்ட் நேசல் டீகன்ஜஸ்டன்ட். நேசல் டீகன்ஜஸ்டன்ட் அப்படின்னாவே நம்ம மெடிக்கல் ஷாப்லலாம் ஒர்க் பண்ணவங்களுக்குலாம் தெரியும். இந்த நேசிவியான், ஓட்ரிவின்னு, அடுத்தது வந்து இந்த ஃப்ளூட்டிகோ நேசல் ஸ்ப்ரே, இந்த மாதிரி என்னென்னலாம் வந்துட்டு நமக்கு டீகன்ஜஸ்டண்ட்டை வந்து ரிலீஃப் பண்ணுதோ, அது கன்ஜஸ்டன்ட் ஆகிருக்கக்கூடிய ப்ரொங்கியோல்ஸை டீகன்ஜஸ்டன்ட் ஆகிறதுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே நேசல் டீகன்ஜஸ்டன்ட் சொல்லுவாங்க. இதுக்கு ஷார்ட்டாக நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க, ஜோலின், ஜோலின்லாம் முடியும்ல, ஜோலின் அப்படின்னு முடியும். அதாவது ஆக்சிமெட்டசோலின், ஜைலோமெட்டசோலின். இந்த ஆக்சிமெட்டசோலின் அப்படிங்கிறது வந்து ஆட்ரிவின்ல இருக்கும். ஜைலோமெட்டசோலின் அப்படிங்கிறது வந்து நேசிவியான் ஸ்ப்ரேல கூட இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இந்த வேர்டை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
இது எல்லாமே நேசல் டீகன்ஜஸ்டன்ட்டுக்கு இது வந்து நம்ம ஷார்ட்கட் வேர்டு, இந்த வேர்டு வந்துடும். அடுத்தது ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னாக்கா யூட்டேரியன் ரிலாக்ஸ். யூட்டேரியன் ரிலாக்ஸ் அப்படின்னாக்க நம்ம யூரினரி பிளேடர் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகணும். அப்போ ரிலாக்ஸேஷன் ஆகிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரக் தான் இது ரிட்டார்டியன். இதுலேயே வந்து RIN, யூரினுக்கு வரக்கூடிய RIN, இந்த ட்ரக்லையும் RIN இருக்குது. அப்போ ரிட்டார்டியன் அப்படிங்கிறப்ப இந்த ஆரில் ரிலாக்ஸன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ யூட்டேரியன் ரிலாக்ஸில் யூட்டர்டியன் அப்படிங்கிற ட்ரக் வந்து வருது. இது ரொம்ப முக்கியமானது, இதை பார்த்துக்கங்க. இது MCQsல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ப்ரொங்கோ டைலட்டர். அந்த ப்ரொங்கோ டைலட்டரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஆல்னு முடியும், அப்படி இல்லைன்னா டெர்பியூட்டலின். ஓகேவா? ஆல் அப்படின்னு முடிகிறது ப்ரொங்கோ டைலட்டரில் என்னென்ன இருக்குது, அதாவது மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவங்களோ வெளியில் ஒர்க் போனவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். ஆல்னு முடியக்கூடிய ட்ரக், ஆல்னு முடியக்கூடிய ட்ரக்கில் நம்ம இந்த இடத்துல எந்த இடத்த பார்க்குறோம் அப்படிங்கிறதா முக்கியம். வேறு எதுலையாவது ஆள் வரும், அதை வந்து இதோட நம்ம ரிலேட்டிவ் பண்ண வேணாம். இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது வந்து ப்ரொங்கோ டைலட்டர். அட்ரினர்ஜிக்கில் வரக்கூடிய ப்ரொங்கோ டைலட்டர் என்ன? சால்பியூட்டமால், ஃப்ளூமெட்ரால், சாலுமெட்ரால், இந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா? நேசல் டீகன்ஜஸ்டன்ட்டில் வந்துட்டு இது மாதிரி பார்த்துருப்போம். அடுத்தது வந்து பாம்பியூட்ரால், ஃபார்மோமெட்ரால், சால்மெட்ரால், அல்பியூட்ரால், இது மாதிரி பியூட்ரால், பூட்ரால் அந்த மாதிரிலாம் வரும். அது எல்லாமே ப்ரொங்கோ டைலட்டரோட சேரும். அடுத்தது காப் சிரப்லலாம் வந்துட்டு லங்ஸ் போட்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போ லங்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னாவே அதில் கண்டிப்பாக அந்த காப் சிரப் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சால்பியூட்டமால் இருக்கும், அடுத்தது டெர்பியூட்டலின் இருக்கும், சில இதில் வந்து ஆம்ப்ராக்சோல் இருக்கும். ஒரு சில இதில் ஆம்ப்ராக்சோல் இல்லை அப்படின்னா கொயாஃபென்சன் அப்படிங்கிற காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆம்ப்ராக்சோல் கொயாஃபென்சன் இது ரெண்டுமே என்ன வேலைன்னா மியூகோலைட்டிக், அதாவது அந்த மியூக்கஸை வந்து கரைச்சி மோஷன் வழியாக வெளியில் தள்ளிடும். அதுதான் இந்த லைட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ட்ரக் நமக்கு இங்கே தேவையில்லை. ஆனால் இதில் சால்பியூட்டமால், டெர்பியூட்டலின் காப் சிரப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன ப்ரோங்கோ டைலேட்டர். ஏன்னா நெஞ்சு சளி இருக்குது, அப்போ அது கொடுத்தோம் அப்படின்னாக்கா கரைச்சி ஃபுல்லாக சுவாசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப தான் அந்த சிறப்பு கொடுப்பாங்க. அப்போ என்னன்னாக்க நெஞ்சு சளியாக இருக்கும்போது ப்ரோங்கோ டைலேட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில காப் சிரப்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அல்காஃப், அல்காஃப் ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆம்ப்ரோடில் இந்த மாதிரி சிரப்லலாம் அந்த காம்பினேஷன் இருக்கும். இது வந்து adrenergic ட்ரக். அடுத்தது ஆல்ஃபா adrenergic ட்ரக். அடுத்தது alpha adrenergic blocking drugs. Alpha adrenergic blocking drugs இதையும் நம்ம ஷார்ட்டாக வந்து வீடியோவில் ரொம்ப அழகாக நம்ம பார்த்தோம். இதுக்கு ரிமெம்பர் தான் பண்ண போகிறோம். இதில் ரெண்டு இருக்குது, ஒன்று நான் செலக்ட், இன்னொன்று செலக்ட். நான் செலக்ட் அப்படின்னாவே ஆல்ஃபா 1லையும் ஒர்க் ஆகும், ஆல்ஃபா 2லையும் ஒர்க் ஆகும்னு அர்த்தம். அதில் இந்த 4 ட்ரக் தான் ரொம்ப முக்கியமான ட்ரக்கு. பீனாக்சி பென்சமைன், எர்காட்டுங்கிற வேர்டு கண்டிப்பாக வரும். அந்த மெடிசனில் எர்காட் அப்படிங்கிற வேர்டு ஸ்டார்டிங்லேயோ இல்லை நடுவுலையோ இல்லை எண்ட்லையோ கண்டிப்பாக வரும். எர்கோட்டமின், எர்கோடாக்சமின், எர்காட் ஹைட்ரோ எர்கோட்டமின் அந்த மாதிரிலாம் ஏதாவது வரும். அடுத்து டைஹைட்ரோ எர்கோட்டமின் அந்த மாதிரியும் வரும். அடுத்தது பென்டோலமின். பென்டோலமின் வந்து என்னன்னு பார்த்தோம், இமிடசோல் டெரிவேட்டிவ்.
இமிடசோல் டெரிவேட்டிவ்னு பார்த்தோமா. அடுத்தது சிபிஇசட். சிபிஇசட் அப்படின்னாக்க குளோர்புரோமசின். அப்போ நான் செலக்டிவ்ல பீனாக்சி, பென்சமைன், எர்காட்டுங்கிற வரக்கூடிய ட்ரக்கு, அடுத்தது பென்டோலமைன், அடுத்தது சிபிஇசட். இது எல்லாமே நான் செலக்டிவ். இது எல்லாமே ஆல்ஃபாவில் ஒட்டுமொத்தமாக ஒர்க் ஆகும். இதுலேயே ஆல்ஃபா 1ல் தனியாகவும் ஆல்ஃபா 2லையும் தனியாகவும் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய ட்ரக்கு பேர் தான் செலக்டிவ். அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எஸ் ஓசின்னு முடியிற ட்ரக்கில் எஸ் வந்து செலக்டிவ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மீதி இருக்கிறது OIN, இது 1. அப்போ 1ன்னா 1. இப்போ நம்ம எங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஆல்ஃபாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓ 1, ஒன்றாவது லெட்ரு ஏ ஆல்ஃபா. அப்போ ஆல்ஃபா 1ல் ஒர்க் பண்ணக்கூடிய ட்ரக் எல்லாமே OSINன்னு முடியும் அப்படிங்கிற ஷார்ட்கட் வச்சு படித்தோம். அடுத்தது ஆல்ஃபா 2. ஆல்ஃபா 2ல் யோகிம்பைன் அப்படிங்கிற ஒரு ட்ரக் இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியமான ட்ரக்கு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு யோகி ஆதித்யநாத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். யோகி ரெண்டு விரலை காமிச்சுக்கிட்டு நிற்பார். யோகி அப்படின்னாக்க யோகிம்பைன் ட்ரக்கு, ஆதித்யநாத் அப்படின்னாக்க ஆல்ஃபா, ஆதித்யநாத் அப்படின்னா ஆல்ஃபா. அவர் ரெண்டு விரலை காமிச்சாரு, அப்போ நம்ம 2 அப்படின்னு போட்டுக்கிட்டோம். அப்போ யோகி யோகி ஆதித்யநாத் ரெண்டு விரலை காமிச்சாரு. யோகிம்பின். யோகிம்பின் எங்கே வேலை செய்யும்? ஆல்ஃபா 2ல் வேலை செய்யும். அடுத்து beta adrenergic blocking drugs. Beta adrenergic blocking ட்ரக்ஸில் என்ன பார்த்தோம்? அதுலேயும் நான் செலக்ட். நான் செலக்ட்னாவே இது பீட்டா 1லையும் வேலை பார்க்கும், பீட்டா 2லையும் வேலை பார்க்கும். ஏன்னா பீட்டா adrenergic பிளாக்கிங் ட்ரக்ஸை பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த பிஎஸ்டிங்கிற சர்டிஃபிகேட்டை ரெண்டு பேர் தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தோமா? அந்த ரெண்டு பேர்த்தோட பேர் என்ன? பீட்டா 1ங்கிறவன் பீட்டா 2ங்கிறவன் எங்கே கூட்டிகிட்டு போனான்? ஸ்கூலுக்கு தூக்கிட்டு போனானா? ஸோ அப்போ வாங்குறதுக்காக போனான், பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போனான். அங்கே போன உடனே கேட்டில் ஒரு நாய் கத்துச்சு, அது வந்து லொல் லொல்னு கத்துச்சு. அதனால் லால் அப்படின்னு முடியக்கூடிய எல்லா ட்ரக்கும், அதாவது பிஎஸ்டிஎன் இந்த ட்ரக்கை தவிர மீதி ட்ரக்கில் லால்னு முடிஞ்சா அது கார்டியாக் செலக்டிவ். அப்போ ஹார்ட்டில் என்ன ரிசப்டார் இருக்கும்? பீட்டா ரிசப்டார் இருக்கும், பீட்டா 1 ரிசப்டார் இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு ஹார்ட்டு, அதனால் ஒரே ஒரு ரிசப்டார் அப்படிங்கிறனால பீட்டா 1 வச்சுக்கிட்டோம். இந்த பீட்டா 1ல் மட்டும் வேலை காக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே ஓலால்னு முடியும். அதில் எக்ஸப்ட் ப்ரொப்பனலால், சோட்டலால், டிமோலால், நோடலால் இந்த 4 ட்ரக்கு மட்டும் பீட்டா 1லையும் வேலை பார்க்கும், பீட்டா 2லையும் வேலை பார்க்கும். இந்த ஓலால்ங்கிற முடிகிற ட்ரக்கு இந்த 4 ட்ரக்கை தவிர மீதி ட்ரக் இருக்குல்ல, இந்த பேர் இல்லாத ட்ரக் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அது வந்து பீட்டா 1. அப்போ அந்த இடத்துல என்ன உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த ட்ரக்கை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதிடணும். ப்ரொப்பனலால், சோட்டலால், டிமோலால், நோடலால் அப்படின்னு இந்த 4 ட்ரக்கை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல போய் எழுதி வச்சுக்கணும். அதாவது இது சம்மந்தமாக வரும்போது எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த ட்ரக்கை தவிர மீதி பேர் அந்த எம்சிக்யூஸில் இருக்கா, பீட்டா 1ல் எது ஆக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டால் இந்த ட்ரக்கை தவிர மீதி ஏதாவது அங்கே இருக்கான்னு பார்த்து நம்ம கரெக்டாக டிக் அடிச்சிடலாம். இப்போ கொஸ்டின் வந்து பீட்டா 1லையும் வேலை பார்க்கணும், பீட்டா 2லையும் வேலை பார்க்கணும்னு சொல்கிறான். அப்போ வந்து இந்த லால்ங்கிறத மட்டும் தான் நம்ம படிச்சிருந்தோம். அப்போ இதில் ஏதாவது டிக் அடிச்சிட்டா, இதில் இந்த கார்டியாக்கில் வரக்கூடிய ஏதாவது டிக் அடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னாக்க நம்ம தான் பிஎஸ்டிஎன் முதல்ல எழுதி வச்சுக்கிட்டோமே. அப்போ பிஎஸ்டிஎன் இது வந்து பீட்டா 1லையும் பீட்டா 2லையும் வேலை பார்க்கும். இந்த ஒரு ட்ரக்கை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாவே, இந்த 4 ட்ரக்கை ஞாபகம் வச்சுக்கிட்டாவே ரெண்டுலையும் நான் செலக்ட் ரெண்டுலையுமே வேலை பார்க்கும் அப்படின்னா இந்த 4 ட்ரக்கை எழுதிட்டு இந்த 4 ட்ரக் இருந்தால் அடிச்சிடலாம். ஒன்றில் மட்டும் வேலை பார்க்கணும்னா இந்த 4 ட்ரக்கில் 3 இருக்கும், இந்த ட்ரக்கில் ஒரு ட்ரக் இருக்கும், அதை நம்ம டிக் அடிச்சிடலாம். ரைட், இது ரெண்டும் முடிஞ்சு. அடுத்தது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி. நம்ம ஏற்கனவே பீட்டா adrenergic பிளாக்கிங் ட்ரக்ஸ் பார்க்குறோம். அப்போ பீட்டா 1, பீட்டா 2 கார்டியாக்கு, அடுத்தது வந்து ஆல்ஃபா 1லையும் வேலை பார்க்கும். அதனால தான் இது எக்ஸ்ட்ரா. அப்போ ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், அவங்க அதுக்கப்புறமா எங்கே போக சொல்கிறாங்க, லேபுக்கு போக சொன்னாங்களா, லேபர் வார்டு, லேபு. அதனால லேபு, கார் நினைச்சா காரு, அடுத்தது செலிரியோ காரா செலி, இதெல்லாம். அப்போ லேபர் வார்டில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ லேப்னா லெபிட்டலால், கார்னா கார்விடிலால், செலினா செலிப்ரலால். ஓகே, இதுதான் வந்துட்டு நாம் பார்த்த வீடியோஸோட ஒரே டைமில் பார்த்த ரிமைண்டர் வீடியோ. இதை திருப்பியும் ஒரு தடவை நீங்கள் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கொலினர்ஜிக் ரிசெப்டாரை பற்றி தனித்தனியாக பார்த்துட்டு இதே மாதிரியே ஒரு ரிமைண்டர் வீடியோ பார்ப்போம். Thank you.